வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையாக மன அலைச்சூழல் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சிந்தனை செய்ய உள்ளோம். நம்மளுடைய அறிவியல் வல்லுநர்களும் நம்மளுடைய மன அலைச்சூழலை 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. பீட்டா, ஆல்ஃபா, தீட்டா, டெல்டா அப்படிங்கிற நிலையில் நம்ம மன அலைச்சூழல் இருக்குது. இப்போ 14 to 40 வரைக்கும் நம்ம மன அலைச்சூழல் வேகம் இருந்துச்சுன்னா அதை பீட்டான்னு சொல்கிறாங்க. அதுக்கு கீழே 13 to 7 வரைக்கும் இருந்ததுன்னா ஆல்ஃபா, 7 to 4 வரைக்கும் தீட்டா, டெல்டா அப்படிங்கிறது 1 to 4 அப்படிங்கிறத நம்மளுடைய உயிரின் சுழற்சி வேகத்தை வச்சு அதை நம்மளுடைய கருவி மூலயமா அதை அளக்க முடியும். அதை நம்ம எந்த நிலையில் இருக்கோங்கிறதையும் அந்த கருவியின் மூலமாக அளந்து நம்ம மனச்சுழல் வேகத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ நம்ம மன அலைச்சூழல் வேகம் 14 to 40 இருக்கிறப்ப அந்த அலைச்சூழலை பீட்டான்னு சொல்கிறாங்க. நம்ம புலன் இன்பங்களில் ஈடுபடுறப்பையும் இந்த லௌகீக வாழ்க்கையில் நம்ம உணர்ச்சி வயப்பட்ட வேகத்தில் செயல்படுறப்பையும் நம்மளுடைய மன அலைச்சூழல் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 14 to 40 தான் இருக்குது. இப்போ நம்ம 14 to 40 இருக்கிறப்ப தான் நம்மளது முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கங்கிறது தெரியாது. அப்போ நமது முன்னோர்கள்ட்டேருந்து வந்த பதிவுகளும் நம்மக்கிட்ட இருக்குங்கிறத மகான்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த பதிவுகளும் இந்த தீய பதிவுகள் அனைத்துமே இந்த 14 to 40 தான் இருக்குது. அப்போ ஒரு இதுக்கு உதாரணமாக நம்ம எடுத்துக்கணுன்னா, இப்போ 40 மாடி கட்டடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 40 மாடி கட்டடத்தில் 14லேருந்து 40 மாடி கட்டடம் வரைக்கும் ரொம்ப கொள்ளைக்காரவங்க, கொலைக்காரவங்க, பயப்படுறவங்க, எப்படி தீய உணர்வுகளுடைய ஆன்மாக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது 13க்கு கீழே, அதாவது 14க்கு கீழே எப்படி இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா சிறந்த மகான்கள். நீங்கள் எல்லாமே நமக்கு என்ன செல்வம் தேடுறோமோ எல்லாமே எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 13க்கு கீழே தான் இருக்குது. நம்ம எதை நம்ம தேடுவோம்? நம்ம 14க்கு மேலே இருக்கிறது எல்லாமே நமக்கு உணர்ச்சி வயப்பட்ட எண்ணங்கள் தான். கோபம், கவலை, பயம், மகான்கள் குறிப்பிட்ட 6 தீய குணங்கள், அதனுடைய குழந்தைகள்னு சொல்லப்படுற அச்சம், பயம் எல்லாமே எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த 14 to 40 அந்த மன அலைச்சூழலில் தான் பதிவாயிருக்கு. நம்ம எங்கே போய் நம்ம இருந்தால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, அந்த 14க்கு கீழே உள்ள அந்த 13லேருந்து 1 வரைக்கும் உள்ள அலைச்சூழலில் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சிறந்த ஒரு உணர்வுகள் கிடைக்கும். மகிழ்ச்சி, நமக்கு ஆனந்தம், அமைதி எல்லாமே நமக்கு எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த அலைச்சூழலில் தான் இருக்கும். அப்படின்னா நம்ம எதை நம்ம தேர்ந்தெடுப்போம்? நிச்சயமாக நம்ம 14க்கு கீழே உள்ள அந்த அலைச்சூழலை தான் தேர்ந்தெடுப்போம். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எப்பயும் எல்லாம் வேணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம மன அலைச்சூழலை நம்ம எப்படி வச்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா 14 to 40 தான் வச்சுருக்கோம். அப்போ நமக்கு அந்த 14 to 40 என்ன நம்ம பதிவாகி இருக்கும்னு கேட்டிங்கன்னா கோபம், கவலை போன்ற அந்த உணர்ச்சி வயப்பட்ட எண்ணங்கள் தான் பதிவாயிருக்கும். அப்போ தினமும் நம்ம தவப்பயிற்சிகளில் ஈடுபடுறது மூலயமா அந்த மன அலைச்சூழலை குறைக்க முடியும். குறைச்சி நம்ம உணர்ச்சி வயப்படாமல் இருக்கிறப்ப அந்த 14 to 40 பதிவாயிருக்கிற விஷயங்கள் நம்மளை என்ன செய்ய முடியும், செயலுக்கு வராமல் செய்கிறதுக்கு நிச்சயமாக முடியும் அப்படிங்கிறதான் மகான்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம வினைப்பதிவு நிச்சயமாக என்ன செய்ய முடியாது, வினைப்பதிவுங்கிற கடலை கழிக்கவே முடியாது, ஆனால் கடக்க முடியும் அப்படிங்கிறத மகான்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம முற்பிறவியில் என்ன செஞ்சோமோ, என்னவா இருந்தோமோ, நமது முன்னோர்கள் என்னென்ன பதிவுகள் செஞ்சாங்களோ, என்ன பாவங்கள் செஞ்சாங்களோ, நம்மக்கிட்ட என்ன பதிவுகள் இருக்கோ நமக்கு தெரியாது, நம்ம சிற்றறிவுக்கு எட்டாது. ஆனால் அந்த பதிவுகளை நம்மளால் கழிக்க முடியாட்டியும் கடக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம மன அலைச்சூழலை குறைச்சி வச்சுக்கிறது. இப்போ நான் ஒரு சாவியை ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டேன்னா அந்த சாவியை வந்து நான் எந்த அலைச்சூழலில் அந்த குறிப்பிட்ட இடத்துல வச்சேனோ அந்த அலைச்சூழலுக்கு நான் வந்தால் மட்டும்தான் அந்த சாவி இருக்கிற இடத்த என்னால் நான் என்ன செய்ய முடியும், நினைவு கூற முடியும். அதே ஒரு கான்செப்டில் நாம் வந்து பல பதிவுகளை நம்ம மனதில் ஏற்படுத்தியிருக்கோம். அப்போ 14 to 40 பதிவாகிற விஷயங்கள்லாம் நமக்கு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் பதிவாகி இருக்கிற விஷயங்கள் தான். அது நிச்சயமாக எப்படி இருக்காது, அறிவு வயப்பட்டு இருக்காது, தவறாக தான் இருக்கும். அப்போ நம்ம மன அலைச்சூழலை குறைச்சி நம்ம வந்து ஒரு விஷயத்தை சிந்திக்கிறப்ப நமக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிச்சயமாக அது வந்து அறிவின் நிலையில் உயர்ந்து உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேருந்து மாறி நம்ம முடிவு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனால் எப்பயுமே நமக்கு நன்மையை அளிக்கக்கூடிய அந்த 14க்கு கீழே உள்ள அலைச்சூழலை நம்ம மனதை வச்சுக்கிறது மூலயமா நம்ம வினைப்பதிவுங்கிற பதிவை கடலை கடந்து வந்து நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். அதனால் நமக்கு அந்த 40 மாடி கட்டடத்தில் உள்ள 14 to 40 மாடி கட்டடம் வேண்டாம். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு தீமை விளைவிக்கக்கூடியவர்கள். அப்போ அது அவங்கள நம்ம என்ன செய்யணும், கடந்து வர முடியும், கடந்து வந்துடணும். கடந்து வந்து என்ன செய்யணும், 13க்கு கீழே உள்ள நிலையில் நம்ம இருக்கிறப்ப நம்ம என்ன செய்ய முடியும், அந்த பதிவுகள்லேருந்து தப்பிச்சு நம்ம அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். அந்த பதிவுகள் வெளிப்படாமையே இருக்கணும்னு தான் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த உலக வாழ்க்கையிலேருந்துலாம் விடுபட்டு காடுகள்லேயும் மலைகள்லேயும் அவங்க அந்த மலை சூழல் வேகம் குறையாம எப்பயுமே வச்சுக்கிட்டு அந்த பதிவுகளை கடந்து வந்தாங்க. அதுவும் அந்த அளவு நம்ம முடியலைனாலும் நம்ம எப்பொழுதும் ஒரு அமைதி நிலையில் இருக்கிறது மூலியமா அந்த பதிவுகளை என்ன செய்ய முடியும், செயலுக்கு வராமல் எழுச்சி பெறாமல் வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது இன்றைய மன அலைச்சூழலுங்கிற புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. அதனால் நம்ம தினமும் தவப்பயிற்சிகள் செய்கிறது மூலயமாவும், மனதை ஆகினையில் வச்சுக்கிறது மூலயமாவும், மூச்சு காற்றை கவனிக்கிறது மூலயமாவும் நீங்கள் என்ன செய்ய முடியும், மனதை அமைதி நிலையில் வச்சுக்க முடியும். அந்த அமைதி நிலை உங்கள் பதிவுகளை கடந்து வந்து நீங்கள் எப்பொழுதும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ துணை புரியும் அப்படிங்கிறத சொல்லி இன்றைய ஒரு சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.